இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் இருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என தமிழை வணங்கி இப்போட்டியின் முடிவை தீர்மானிக்க இருக்கும் நடுவர்களுக்கும் இந்நாட்டின் முடிவை தீர்மானிக்க இருக்கும் இச்சபையோர்களுக்கும் என் வணக்கத்தை கூறி எனது வாக்கு விற்பனைக்கல்ல என்ற தலைப்பில் என் உரையை தொடங்குகிறேன். இந்நாட்டில் ஊழல் நடக்கிறது, பல விஷயங்கள் எதிர்மறையாக நடக்கிறது என்றெல்லாம் நான் இங்கு நின்று பேசிக் கொண்டிருந்தால் நான் இன்றுதான் கருவில் பிறந்தவன் என்றோ அல்லது ஏதோ ஒரு கண்காணாத தேசத்தில் இருந்து இந்நாட்டில் இப்பொழுதுதான் வந்து இறங்கியவன் என்றோ எல்லோரும் கேலியாகத்தான் பார்க்கக்கூடும். நான் இங்கு பிறந்ததிலிருந்து எத்தனை கட்சிகளுக்கு வாக்களித்திருக்கிறோம், அத்தனையும் எப்படி நம்மை சுரண்டிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்டுதான் இருக்கிறோம். என் வீட்டில் மின்விசிறி இருக்கிறது, மிக்சி இருக்கிறது, கிரைண்டர் இருக்கிறது. ஆனால் என்னை சுற்றி இருக்கும் இயற்கை சூழல் எப்படி இருக்கிறது? மதுரையில் ரெண்டு மலையை காணோம். இதுக்காக ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் நைட்டு முழுசும் சுடுகாட்டுல படுத்து கிடக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்குனது யாரு? நம்ம தான். நம்ம சரியான முடிவை எடுத்திருந்தா இந்நேரம் நமக்கான சரியான ஆட்சியாளர்கள் கிடைச்சிருப்பாங்க. ஆப்பிரிக்காவிலும் நேபாளத்திலும் வாக்களிப்பது என்பது எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை இருந்தது என்பது உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கருப்பு சிங்கம் மண்டேலா அவர்களுக்கு வாக்களித்த போது உலகமே மிகவும் சந்தோஷமாக உணர்ந்தது. அப்பொழுது ஒவ்வொரு ஆப்பிரிக்கனுக்கும் இருந்த உணர்வு வாக்களிப்பது என்பது எத்தனை முக்கியமானது என்று தெரிந்திருந்தது. ஆனால் நமக்கு சுதந்திரம் கிடைத்தவுடனே அனைவருக்கும் வாக்களிக்கலாம் என்று ஒரு விடயம் எளிமையாக கிடைத்து விட்டதால் அதன் மதிப்பு தெரிவதில்லை. இந்த மடம் போனா சந்த மடம், சோறு கண்ட இடம் சொற்கலகம் அப்படின்னு தான் நம்ம இன்னும் இருந்துகிட்டு இருக்கோம். இலவசங்கள் நம்ம என்னைக்குமே அடிமைப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதை மாத்த நிச்சயம் நமது ஓட்டுக்களை சரியாக குத்த வேண்டும். ஒரு சொற்க ஒரு நரகத்துல நம்மளை பூட்டி வச்சிருக்காங்க. அதுல இருந்து வெளியே வர அஞ்சாண்டுக்கு ஒரு தடவை ஒரு சாவி கொத்து கொடுக்கப்படுது. ஆனா அதுல ஒரே ஒரு சாவியத்தான் நீங்க சரியான முறையில பயன்படுத்தணும். அதை சரியான முறையில பயன்படுத்தினாதான் நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம். ஆனா அந்த வாய்ப்பையும் நீங்க தவறா பயன்படுத்திட்டா கடைசி வரையும் நரகத்தெல்லாம் இருக்க முடியும். இன்னைக்கு கல்விக்கூடங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சின்ன குழந்தைகளிலிருந்து இன்னைக்கு கல்லூரி வரை நாம் எவ்வளவோ பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மிகப்பெரிய மாணவர் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல மிகப்பெரிய மாணவர் போராட்டத்தின் மூலம் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. இன்னைக்கு டெல்லி பல்கலைக்கழகத்துல மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அரசியல் என்பது அடிப்படை உரிமை. அதை பற்றி அனைத்து விளக்கங்களும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அரசியல் அறம்ங்கிற நூல்ல மூவா சொல்றார், ஒரு தொண்டனை எப்படியெல்லாம் கட்சி விதவிதமா மூளை செலவை செய்யுதுன்னு. அரசியல் சாக்கடை என்று நமக்கு பாடம் கற்பிக்கப்படுகிறது. ஏனெனில் நல்லவர்கள் தப்பித்தவரையும் அதில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். நாம் ஓட்டு போட்டவர்கள் இன்று பலரும் உலக கோடீஸ்வரர் வரிசையில் இருக்கிறார்கள். ஆனால் ஓட்டு போட்ட நாம் இன்னும் தெருக்கோடியில் தான் இருக்கிறோம். எனவே நினைத்து பார்க்க வேண்டும், நமக்கு முதல்வராகவோ நமக்கு சட்டமன்ற உறுப்பினராகவோ வருவதற்கான தகுதி என்ன? கட்ட பஞ்சாயத்து செய்வதா அல்லது சினிமாவில் நடித்திருப்பதா? சுதந்திரம் அடைந்த போது மிகப்பெரிய கல்வியாளர்களும் மிகப்பெரிய நேர்மைவாதிகளும் தான் வாக்காளர்களாக, அதாவது சட்டமன்ற உறுப்பினர்களாக நிற்பதற்காக கட்சியில் பரிந்துரைக்கப்பட்டார்கள். ஆனால் இன்று நிலைமையே வேறு. அந்த ஏரியா டான் யாரு, இந்த பகுதியில் இந்த சாதியில யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம கட்டாயம் முறியடிக்கணும். பணத்துக்கு மட்டும் ஓட்டு போடுறது என் வாக்கை விற்பனைக்கு விற்பது அல்ல. ஜாதிப்பற்று, மதப்பற்று, அது போல எனக்கு சொந்தக்காரன், இப்படி எல்லாத்தையும் ஏதோ ஒரு ஆதாயத்தை கருதி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நிச்சயம் அதுவும் உங்க வாக்கை விற்கிறதுக்கு சமம் தான். எனவே வாக்கை வந்து சரியான முறையில பயன்படுத்தணும். மக்கள் நலம் மக்கள் நலம் என்று பேசுவார், தன் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் அப்படின்னு ஒரு பழைய பாடல் சொல்லுது. அப்படி என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் நமது அரசியல்வாதிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று. வாயிலே அழகாக வடை சுடக்கூடியவர்கள். இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற வாய்மை போதும் என்று சொல்வார்கள். வாய் என்றால் பேச்சாம், மை என்றால் அந்த ஓட்டு வாக்களித்து விட்டு நம் கையில் இடுவார்களே அந்த மையாம். அது இரண்டும் இருந்தால் சரியாக வெற்றி பெற்று விடலாமா? இதுதான் அந்த வாய்மையின் அடையாளம். ஆனால் நீங்கள் மறந்துவிட்டு தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். எனவே சரியானவர்களை தேர்ந்தெடுங்கள். இன்று நேர்மையான பல அரசியல் பல அதிகாரிகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பம் கதறிக் கொண்டிருக்கிறது. அவர்களின் கதறலுக்கெல்லாம் மிகப்பெரிய பொறுப்பாளிகள் நாம் தான். நாம் சரியான வாக்குகளை அளித்திருந்தால் இந்நேரம் நாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிருக்கலாம். E is equal to M C square என்ற மிகப்பெரிய ஃபார்முலாவை உலகத்துக்கு கொடுத்தார் ஐன்ஸ்டைன். ஆனால் தமிழகத்தில் Thirumangalam formula, R K Nagar formula என்று மிகப்பெரிய ஃபார்முலாக்களை உலகிற்கு நாம் கொடுத்திருக்கிறோம் என்றால் நமது பணம் கொடுக்கும் யுக்திகள் எப்படிப்பட்டவையாக மாறி இருக்கிறது என்பதை பாருங்கள். தேர்தல் பிரச்சாரம் பத்து மணியோடு முடித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் பனிரெண்டு மணிக்கு விளக்குகளையும் மின்சாரங்களையும் நிறுத்திவிட்டு வீட்டுக்கு வீடு வந்து பணம் தருகிறார்கள். எங்கள் ஊர்களில் நாய் இருக்கிறது, நரி இருக்கிறது. ஆனால் எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை மட்டும் பார்க்கவே முடிவதில்லை. அவர் இங்கு இருப்பதில்லை. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மட்டும் வந்து கூனி குறுகி எங்களிடம் வந்து ஓட்டு கேட்கிறார். அதில் நாம் சரியான முடிவை எடுக்காத காரணத்தினால் தான் நாம் இப்படி இருக்கிறோம். ஊழல்வாதிகளை புறக்கணிப்போம், அவர்களை கட்டாயம் நாம் பதவியில் ஏற்ற மாட்டோம் என்ற ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டால் நிச்சயம் அவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். எனது தாத்தாவும் எனது பாட்டியும் ஏன் எங்களது பெற்றோர்கள் கூட வரிசையில் நின்று கட்டாயம் ஓட்டளிக்கிறார்கள். ஆனால் படித்தவர்கள் வாக்களித்து என்ன ஆகுது அப்படி என்று ஒதுங்கி செல்கிறார்கள். அரசியல் பேசுவது மிகப்பெரிய குற்றம், பயம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். இத்தகைய நிலையை உருவாக்கியது யார்? நாம் தேர்ந்தெடுத்த அந்த சட்டமன்ற மற்றும் முதல்வர் பிரதம வேட்பாளர்கள் தான். எனவே சரியானவர்களை தேர்ந்தெடுப்போம். இன்று தேர்தலில் போட்டியிடும் ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்களிடம் கொலை வழக்குகள் இருக்கிறது. நாம் அவற்றையெல்லாம் தெரிந்துதான் அவர்களுக்கு ஓட்டளிக்கிறோம். எனவே உங்கள் வாக்கை எப்படியும் விற்று விடாதீர்கள். சரியான தருணத்தில் சரியான பேருக்கு இடுங்கள். நிச்சயம் நீங்கள் சரியான பாதையில் செல்லலாம். நாடும் சுவீச்சத்தை பெறும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.